இங்கே திராவிட கட்சியில் அத்தனை அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். அவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டு பல பேர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. இன்னும் பல பேர் போக இருக்கிறார்கள். அத்தகைய ஊழல் கட்சியிலிருந்து யார் வந்தாலும் ஒதுக்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இப்போ 2024 தேர்தல் வருது. இது பாராளுமன்ற தேர்தல். நல்லவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். டெல்லியில் ஆட்சி புரிவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் 2 முறை ஆட்சி செய்திருக்கிறார் டெல்லியில். இப்போ 3வது முறையும் அவர்தான் ஆட்சி நிச்சயமாக அமைக்கப் போகிறார். அது உறுதி, அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த திராவிட சகோதரர்கள்லாம் நினச்சிக்கிட்டு இல்லை இல்லை இவர் நான் பண்ண போகிறேன், அதெல்லாம் சும்மா வாய் சவடால், நடக்கவே நடக்காது. ஏற்கனவே அங்கே வடநாட்டில் அத்தனை பேர் இன்றைக்கு ஒரே முகமாக இந்தியாவிற்காக நல்ல பேரை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்தியா வளர்ச்சி திசையில் போய் கொண்டிருக்கிறது. இந்தியா பொருளாதாரத்தில் 11வது இடத்துல இருந்தது இன்னைக்கு 5வது இடத்தில் இருக்கிறது. இன்னும் 5 ஆண்டுகளில் 3வது இடத்துக்கு கொண்டு வருவேன் என்ற வேட்கையோடு விரதத்தோடு இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அத்தகைய பெருமைக்குரிய நாட்டுப்பற்றாளர், தேசப்பற்றாளர், பக்தியாளர் அவர்களெல்லாம் இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு உதவியாக நீங்கள் அனுப்ப வேண்டிய எம்பிக்கள் அதே போல் நல்லவர்களாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் ஊழல்வாதிகள், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஊழல்வாதிகள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல். எந்த ஆஃபீஸ்லையும் போய் நீ ஒன்றும் பணம் கொடுக்காம எதுவும் பண்ணவே முடியாது. அது பத்தாததுக்கு எல்லாம் பால் விலை, அரிசி விலை, அதே மாதிரி வீட்டுக்கு வரி, கரண்ட்டு வரி, இந்த மாதிரி அத்தனை வரி ஏற்றிட்டாங்க. ஒரு சோதனை காலம். இந்த சோதனை காலத்தில் நீங்கள் நல்லபடியாக நல்ல ஆட்சி வர வேண்டுமானால், பாராளுமன்றத்தில் நல்ல சட்டங்கள் இயற்றப்பட்டு நாட்டுக்கு பெருமை செய்யப்பட வேண்டுமானால் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில் நான் உங்கள் முன்னால் சொன்னதை செய்து காட்டிவிட்டு இப்பொழுது வாக்கு கேட்டு வருகிறேன். இப்போ யாராவது இதை தவிர மற்றவங்க வந்தாங்கன்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க. யாரோ ஒரு தம்பி வர போறாருக்கு முன்னாடி என்னன்னு சொல்ல போறாரு, நான் இன்னார் புள்ளங்க போறாரு. அந்த இன்னார் யாரு? ஊழல்வாதி. ஊழல் பணத்தை சம்பாதிச்சு கொள்ள கொள்ளையா நம்ம வரி பணத்தை கொள்ளையடிச்சு இங்கே சொத்து சேர்த்தது மட்டும் இல்லாமல் சீனாவோட கம்பெனி போட்டுக்கிட்டு கம்பெனி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம எதிரி நாட்டோட இன்றைக்கு நம்ம வரி பணத்தை ஊழல் பண்ணி கொண்டு போய் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிற அவர்களா நல்லவர்கள். ஆகவே இங்கே திராவிட கட்சியில் அத்தனை அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். அவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டு பல பேர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. இன்னும் பல பேர் போக இருக்கிறார்கள். அத்தகைய ஊழல் கட்சியிலிருந்து யார் வந்தாலும் ஒதுக்குங்கள். ஏதோ பழைய பழக்கத்தில் மறந்து கூட ஓட்டு போடாதீங்க. சூரியன் சூரியனா போட்டது போதும். 50 ஆண்டுகள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள், ஒன்றும் நடக்கலை. அவங்க சரக்கு அவ்வளவுதான் இருக்குது, இதுக்கு மேலே புதுசாக எதுவும் செய்வார் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஆகவே மறந்தும் நீங்கள் சூரியனை நினைக்கக்கூடாது. அதே நேரத்தில் தாமரை சின்னம் உங்களை என்றும் பெருமைக்குரியதாக சரஸ்வதியின் பீடமாக இருக்கிறது தாமரை சின்னம். அந்த தாமரை சின்னத்தை நீங்கள் மறவாதீர்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
Taste Daily. Taste the Daily.